தஞ்சாவூர் பெரிய கோவிலில் மேம்பாட்டு பணிக்கு முன்னுரிமை கொடுத்து மேற்கொள்ளப்படும் என மத்திய அரசின் கலாச்சாரம் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் கஜேந்திர சிங் ஷெகாவத் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார். தஞ்சாவூர் அரசு மருத்துவமனைக்கு வந்த கட்டிடங்களை பார்வையிட்ட அவர் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், மிகப்பெரிய கலாச்சார பொக்கிஷமாக கருதப்படும் தஞ்சாவூர் அரண்மனையில் பராமரிப்பு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதேபோல தஞ்சாவூர் பெரிய கோயில் உலக அளவில் மிகப்பெரிய பிரதான சின்னமாக போற்றப்படுகிறது. இது மிக முக்கியமான சுற்றுலா தலமாகவும் திகழ்கின்றன. இவற்றை பாதுகாப்பதற்காக பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு இக்கலாச்சார மையங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து பராமரிப்பு பணிகளை மேற்கொள்கின்றன. இத்தலங்களுக்கு தொல்லியல் மற்றும் வரலாற்று ரீதியாக முக்கியத்துவம் கருதி சுற்றுலா பயணிகள் வருகின்றனர். எனவே சுற்றுலா பயணிகளுக்கு உகந்த தலமாக இருக்கும் விதமாக உள்கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்தும் பணிகள் தொடர்ந்து மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார் கஜேந்திர சிங் ஷெகாவத். பின்னர் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு சென்று வழிபட்டு கட்டடக்கலைகளை பார்வையிட்டார். பின்னர் தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கு சென்று வழிபட்டு கட்டடக்கலைகளை பார்வையிட்டார்.
अवानोदानमवसृष्य
அவபஸ்தாத்தாத் அவபுரஸ்தாத்
अवदक्षिणात्तात्
அவரோர்த்வாத்தாத்
अवचोर्ध्वात्तात्
சர்வதோ மாம் பாஹி பாஹி.
पुष्पं पुष्पवान् प्रजावान् य एवं वेद आयतनवान् भवति। संवत्सरो वा अपामायतनमायतनवान् भवति।